ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், ஃபாரினுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்தாங்க. ஆமாம், இதுதான் என் பிள்ளைங்க. அங்கே தம்பி இருக்காங்க. எங்கள் அக்கா பிள்ளைங்க, நிறையா சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாம் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், உறவுகள் இல்லாத இடம் என்ன அது இல்லைங்களா? இதுதாங்க. இப்போ தான் பேக் பண்ணேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பார்த்துட்டிங்களா? இப்படி தான் பேக் பண்ணணும். இப்படி பேக்கிங் பண்ணாக்கா அவங்க தூக்கி போட்டாலுமே உடையாது, ஒன்றும் ஆகாது. ஆமாம், சரிங்களா? சரிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கே. துவா செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.